அனைவருக்கும் வணக்கம். நடந்து முடிஞ்ச குரூப் 2 எக்ஸாம் 2024ல் வந்து நான் பாஸ் பண்ணியிருக்கேன். எப்படி வந்து படித்தேன், என்ன ஸ்டடி மெத்தட் வந்து ஃபாலோ பண்ணேன், அதை வந்து இப்போ இந்த வருஷம் குரூப் 2 எழுத போகிற ஆஸ்பிரன்ஸ்க்கு ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு. ஸோ அதான் இந்த வீடியோ பதிவு. ஸோ என்னோடய ப்ரிப்பரேஷன் எப்படி இருந்துச்சுன்னு பார்த்தோம்னா, ப்ரிலிம்ஸுக்கு முன்னாடி எனக்கு வந்து ஒரு 100 நாள் கிட்ட தான் இருந்துச்சு. ஸோ அந்த 100 டேஸை வந்து நான் வந்து ஒரு சேலஞ்சாக எடுத்து படிக்க ஆரம்பித்தேன். அப்போ தான் வந்து நான் டிகிரி முடிக்கிறேன். மே மாதம் டிகிரி முடிச்சுட்டு, ஸோ செப்டம்பர் மாதம் வந்து எக்ஸாம் 100 டேஸ் இருந்துச்சு. ப்ரிலிம்ஸ் ப்ளஸ் மெயின்ஸ் ரெண்டுத்தையும் சேர்த்து தான் படித்தேன். ஏன்னா வந்து அப்படி தான் சொன்னாங்க, முன்னாடியே வந்து மெயின்ஸையும் படிச்சிட்டிங்கன்னா ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. லாங்குவேஜை பொறுத்த வரைக்கும் நான் தமிழ் எடுத்திருந்தேன். தமிழுக்கும் மேக்ஸுக்கும் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அதிகமாக படித்தேன். அப்புறம் ஜிஎஸ்ஸும் வந்து டெய்லி வந்து ஒரு 3 இல்லாட்டி 4 டாபிக் வந்து ஸ்டாண்டர்ட் புக்கை எடுத்து ரீட் பண்ணி அதுலேருந்து நோட்ஸை எடுத்து வச்சு படித்தேன். ஸ்கூல் புக் 6th 7th 8thலாம் படிக்கலை நான். ஸ்ட்ரைட்டாக 10th 11th 12th அப்புறம் ஸ்டாண்டர்ட் புக்கு, இந்த 4 புக்கை தான் படித்தேன். என்ன ஸ்டடி மெத்தடு நான் யூஸ் பண்ணேன் அப்படின்னு சொல்லணும்னா ரொம்பவே சிம்பிள். நம்ம எந்த காம்படிட்டிவ் எக்ஸாம் ப்ரிப்பேர் ஆனாலும் ஸ்டாட்டிக்னு என்ன சொல்ல வரேன்னா, சிலபஸில் கொடுத்துருக்க டாபிக்ஸை வந்து நம்ம ஃபுல்லாக படித்து முடிச்சிருக்கணும். Static is very important. எப்போவுமே வந்து ஸ்டாட்டிக்கில் நம்ம ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஸ்டாட்டிக்கை நம்ம படித்து முடிச்சிருவோம். ஸோ அது நமக்கு படிச்சிட்டோமா, கரெக்டாக படிச்சிட்டோமா, இன்னும் ஏதாச்சும் எக்ஸ்ட்ரா படிக்கணுமா அப்படின்னு நமக்கு எப்போ தெரிய வரும்னா, நம்ம டெஸ்ட்டு போட்டு பார்த்தா அந்த நாலேஜ் நம்மளால் கெயின் பண்ணிக்க முடியும். So static depends upon the test. ஸ்டாட்டிக்கை படிக்கிறீங்க, டெஸ்ட்டு போடுறீங்க. டெஸ்ட்டு போடுறப்ப கொஷின் ஏதாச்சும் தெரியலனா ஸோ இன்னமும் அந்த டாபிக்ஸில் நம்ம இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னு மறுபடியும் போயிட்டு ஸ்டாட்டிக்கில் என்னென்னா வந்து இன்ஃபர்மேஷன் ஆட் பண்ணணுமோ அதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு மறுபடியும் ஸ்டாட்டிக்கை பண்ணுறீங்க, அப்புறம் டெஸ்ட்டு போடுறீங்க. ஸோ இந்த செயின் வந்து நடந்துக்கிட்டே இருக்கும். ஸ்டாட்டிக் படிக்கிறீங்க, டெஸ்ட்டு போடுறீங்க, அதுலேருந்து திருத்தி ஸ்டாட்டிக் படிக்கிறீங்க, ரிவிஷன் பண்ணுறீங்க, டெஸ்ட்டு போடுறீங்க. ஸோ இந்த இது மாறி மாறி வந்து நடந்துக்கிட்டே இருக்கணும், ஒரு செயின் ரியாக்ஷன் மாதிரி. அண்ட் இங்கிட்டு பார்த்தோம்னா ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ். நான் குரூப் 2 எக்ஸாம் ப்ரிலிம்ஸ் எழுதுகிறப்ப என் கண்ணில் தென்பட்டது என்னென்னா, ஒரு மேக்ஸிமம் 200 கொஷின் கேட்குறாங்களே, அதுலேருந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸே வந்து ஒரு 10 கொஷின்ஸ் வந்து வந்துருந்துச்சு. மேக்ஸு, ஜிஎஸ்ஸு, தமிழ் மூணுத்தையும் சேர்த்து ஒரு 10 கொஷின்ஸ் வந்து ரிப்பீட்டட், அதாவது ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ்லேருந்து வந்துருந்துச்சு. இது எவ்வளோ பெரிய விஷயம். அந்த ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் 2012லேருந்து நம்ம 2023 வரையும் நான் பார்த்துட்டு போயிருந்தேன். அது வரையும் நடந்த group 1, group 2, group 4 3 exam previous year கொஷினுமே நான் வந்து பார்த்துட்டு போயிருந்தேன். ஸோ அதனால தான் வந்து அந்த ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸில் என்னால் 10 out of 10 எவ்வளோ 10 அவுட் ஆஃப் 10 என்னால் வந்து போட முடிஞ்சிச்சு. ஸோ ப்ரீவியஸ் கொஷின்ஸ் வந்து ஒரு புக்லெட் ஆன்லைனில் வந்து விற்பாங்க. அதை வந்து நீங்கள் வாங்கி வச்சுக்கணும். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ப்ரீவியஸ் கொஷின்ஸும் படிக்கணும். And current affairs. Current affairs ஆப்வியஸாக வந்து ஜிஎஸ்லேருந்து கரண்ட் அஃபேர்ஸ் வர அதிகமான வாய்ப்பு இருக்குது. 5 to 10 questions வர வாய்ப்பு இருக்குது. அது எதுலேருந்து கரண்ட் அஃபேர்ஸ் வர வாய்ப்பு இருக்குன்னா, நான் எழுதுனப்போ எதுலேருந்து வந்துச்சுன்னா ஜாகிரஃபி, அப்புறம் வந்து சயின்ஸ், பாலிட்டி, இந்த மூணுலேருந்தும் ப்ளஸ் எக்கனாமிலேருந்து வந்துருந்துச்சு. ஸோ இதெல்லாம் வந்து கரண்ட் அஃபேர்ஸில் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். ஸோ இந்த 4 இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி முடிச்சிங்கன்னா TNPSC Group 2 exam வந்து நீங்கள் கிளியர் பண்ணிடலாம். ஸ்டாட்டிக்கை பொறுத்த வரைக்கும் ப்ரிலிம்ஸ் ப்ளஸ் மெயின்ஸ் ரெண்டுமே சேர்த்து தான் படிக்கணும். நான் அப்படி தான் படித்தேன். அந்த 100 டேஸை வந்து ப்ரிலிம்ஸ் ப்ளஸ் மெயின்ஸ் ரெண்டும் சேர்த்து தான் படித்தேன். மெயின்ஸும் நான் வந்து எழுதி பார்த்தேன், ப்ரிலிம்ஸுக்கும் டெஸ்ட்டு போட்டேன், ப்ரீவியஸ் இயர் கொஷினும் படித்தேன், கரண்ட் அஃபேர்ஸும் படித்தேன். டெய்லி வந்து முன்னாடி நாள் படித்ததை அடுத்த நாள் ரிவிஷன் பண்ணிட்டு தான் அந்த நாளைக்கான சிலபஸ், அதாவது என்ன படிக்கணும்னு பிளான் பண்ணி வச்சுருந்தேனோ அதை வந்து படித்து முடிப்பேன். ஸோ இதே மாதிரி தான் படிப்பேன், ரிவிஷன் பண்ணுவேன், அடுத்து படிப்பேன், ரிவிஷன் பண்ணுவேன். இப்படியே நான் போயிட்டு இருந்துச்சு. இடையில இடையில வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் டெஸ்ட் போடுவேன். ஆன்லைனில் யூடியூப்பில் வந்து ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் வந்து நிறையா அவைலபிளாக இருந்துச்சு. ஸோ வந்து ஃப்ரீ டெஸ்ட் பேட்சை தான் நான் வந்து போட்டிருந்தேன். ஸோ இதான் வந்து என்னோடய ஸ்ட்ராட்டஜி. புக் லிஸ்ட்டு நான் வந்து சொன்னேன்ல, நான் என்ன புக்ஸ்லாம் வந்து படித்தேன்னா தமிழ்லாம் எடுத்து படிச்சிருந்தேன். ஸோ வந்து 6th to 12th full syllabus வந்து படித்தேன்ப்பா. தமிழ் புக்கு டாபிக் வைஸ் எடுத்து வச்சுட்டு 6லேருந்து 12 எங்கெல்லாம் வந்து கவர் ஆகுதோ அதை வந்து படித்தேன். நியூ புக்கு தான் படித்தேன். அண்டு ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸும் வந்து ஆல் 10 இயர்ஸ்க்கு வந்து உட்காந்து படித்தேன்னு சொல்லியிருந்தேன்ல, ஓகேவா. அண்டு மேக்ஸுக்கும் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் பார்த்தேன், டாபிக் வைஸ் சம்ஸ் போட்டு பார்த்தேன். எல்லாமே வந்து சிம்பிளாக வந்து இருந்துச்சு. அண்ட் ஜென்ரல் ஸ்டடீஸை பொறுத்த வரைக்கும் 6th to 10th படிக்கணும்னு நல்லா சொன்னாங்க, நான் படிக்கலை. 10th 11th 12th அது மட்டும் தான் படித்தேன். அப்புறம் டிகிரி ஸ்டாண்டர்ட் புக்கில் வந்து ஒவ்வொரு பாலிட்டினா இப்போ லட்சுமிகாந்த் எடுத்து படித்தேன். அண்டு எக்கனாமினா வந்து சங்கர் கணேஷ் அந்த மாதிரி எடுத்து படித்தேன். அண்டு ஹிஸ்ட்ரிக்கு வந்து ஸ்பெக்ட்ரம் எடுத்து படித்தேன். நான் வந்து இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட் தான். ஸோ அதனால் வந்து இங்கிலீஷ் மீடியம் புக்ஸ்லாம் வந்து எடுத்து படித்தேன். ஸோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமேனு ரிசர்ச் பண்ணி தமிழ் மீடியம் புக்ஸ்க்கும் வந்து டிகிரி ஸ்டாண்டர்ட் புக்கும் நான் கொண்டு வந்திருக்கேன். அதையும் நீங்கள் பார்த்துக்கலாம். இப்படிலாம் படித்து ஒரு 100 டேஸ்க்குள்ளே ப்ரிலிம்ஸை வந்து ஃபுல் சிலபஸ் கவர் பண்ணி முடிச்சுட்டு மெயின்ஸில் வந்து ஒரு 75% சிலபஸ் வந்து கவர் பண்ணி முடிச்சுட்டேன் மெயின்ஸில். ரிமைனிங் வந்து எனக்கு மெயின் சிலபஸ் வந்து ஒரு 25% தான் இருந்துச்சு. ஸோ அதை பற்றி கவலைப்படாமல் படித்து முடித்ததுக்கப்புறம் ப்ரிலிம்ஸை எடுத்து ஒன்று ஒன்றா வந்து ரிவிஷன் பண்ணி முடிச்சுட்டு செப்டம்பர் மாதம் எக்ஸாம் நடந்துச்சுப்பா. போயிட்டு ஃபஸ்ட்டு வந்து எக்ஸாம் ஹால்குள்ளே என்ட்ரு ஆகிட்டு ப்ரிலிம்ஸ் வந்து எழுதினேன். ஸோ என்னால் வந்து 160 வந்து போட முடிஞ்சிச்சு 200க்கு. ரொம்பவே சிம்பிளாக இருந்துச்சு Group 2 exam. ஏன்னா வந்து நான் ப்ரிலிம்ஸு ப்ளஸ் மெயின்ஸு சேர்த்து படித்தனால எனக்கு வந்து நிறையா கண்டென்ட் இருந்துச்சு. அதனால் அவங்க கேட்குற கேள்விக்கு என்னால் டக்கு டக்கு டக்குன்னு ஆன்சர் போட முடிஞ்சிச்சு. தமிழ் வந்து ரொம்பவே ஈஸியாக இருந்துச்சு. அண்டு 160+ வந்து எடுத்தேன்.
ப்ரிலிம்ஸ் வந்து கிளியர் ஆச்சு. அண்ட் ஆப்வியஸாக மெயின்ஸ் வந்து எழுதுனேன். மெயின்ஸ் எழுத போகிறதுக்கு முன்னாடி அந்த 25% சிலபஸ் வந்து கவர் பண்ணாமல் வச்சுருந்தேன், அதையும் வந்து படித்து முடிச்சுட்டு ஏற்கனவே படித்ததை ரிவிஷன் பண்ணிவிட்டு டெய்லி வந்து எழுதி பார்ப்பேன். ஒரு ஒரு கொஷின்ஸு டெய்லி எழுதி பார்ப்பேன். அண்ட் ஆப்வியஸாக வந்து டெஸ்ட் பேட்ச்சு அதான் வந்து முக்கியம். நம்ம எப்போயுமே வந்து படிக்கிறோமோ இல்லையோ டெஸ்ட் பேட்ச் வந்து போடணும். படித்ததை வந்து எங்கிட்டாச்சும் போய் நம்ம படிச்சிருக்கோம் அப்படின்னு ரெகக்னேஷன் ஆகிறது எப்போனா வந்து டெஸ்ட்டு போட்டால் தான் நமக்கு ஒரு ரெகக்னைசேஷன் கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து டெஸ்ட்டு போட்டேன். நல்லபடியாக வந்து மார்க்கு வந்துச்சு. எப்படிலாம் வந்து ப்ரெசென்ட் பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்லி கொடுத்தாங்க. ஸோ அதை ஃபாலோ பண்ணி நான் வந்து ப்ரெசென்ட் பண்ணேன். ஸோ மார்க்கும் வந்து நிறையா வந்துச்சு. மெயின்ஸ் எக்ஸாம் வந்து நடந்துச்சு. மெயின்ஸ் எக்ஸாம் வந்து எழுதி ரிசல்ட் வந்து ஸோ வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். ஸோ உங்களுக்கு வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு. ஸோ அதான் இந்த வீடியோ. ஸோ வந்து நீங்களும் இந்த வருஷம் TNPSC group 2 2025 வந்து நீங்கள் கண்டிப்பாக பாஸ் பண்ணணும். இன்னும் ஒரு 120 டேஸ் கிட்டே இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக வந்து படிங்க, உங்களால் வந்து முடியும். என்னாலே வந்து முடியும்னா, நான் வந்து ஒரு ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்டு தான். ஸோ என்னாலே முடியும்னா உங்களாலேயும் வந்து கண்டிப்பாக முடியும். டைம் மட்டும் வேஸ்ட் பண்ணாதீங்க, கன்சிஸ்டண்ட்டாக படிங்க. ஸோ ஓகேவா, வேறு எதுவுமே தேவையில்ல. டைம் வேஸ்ட் பண்ணாமல் கன்சிஸ்டண்ட்டாக படித்தாலே போதும், கண்டிப்பாக வந்து கிளியர் பண்ணிடலாம். இந்த வருஷம் குரூப் 2 எக்ஸாமில் வந்து வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி.